ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
என்னுடைய மனைவி கட்டான கட்டாளைக்கு கண்ணாட்டி ரஞ்சிதம், என் ஆசைக்கேத்த நாயகி.
ஆ பொண்டாட்டி எப்படி சாமி? அடடா,
ஏ அவ அழகா சொன்னா வார்த்தைகளே இல்லை, என்னிலையும் ஏட்டிலையும் அழகாதது அழகு.
அப்ப சொல்லா சாமி, அப்படியேப்பட்ட அழகு வச்சுக்காத.
ஆமா, ஏண்டா
என் பொண்டாட்டி தான் பாரு.
அழகுன்னா அழகு, அப்படியேறப்பட்ட அழகு.
ஆமா சாமி.
மொத்தத்துல அவ பொம்பளையா கிடையாது,
ஏன் அவளும் சில்லற தேவடியாளா?
தேவதை.
அடடா, சரிங்க.
ஆமா, மகராசி என்னைக்கு என் வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும்
ஆ ஆச்சுங்க, ஒரு ரெண்டு மணி நேரத்துல பணம் விழுவோம். பணம் பணம் பணம்
எங்க என்னுடைய மனைவி ஆசைக்கேத்த நாயகி, இந்த அன்புக்கு உரிமையான சொந்தக்காரி என்னுடைய தேவி யார் தெரியுமா?
யாருங்க? அடடா, ஆ உங்க பொண்டாட்டி யாருங்க? ஆறு ஆறுங்க.
சொல்கிறேன்.
யாரு யாரு?
நண்பா,
மகாராஜா
நான் வாழ முடித்த மனைவி யார் தெரியுமா?
யாருங்க?
என்னுடைய மனைவியா குணபேதகை.
எப்படி எப்படி?
குணபேதகி.
அட குணத்தில் சிறந்தவன் குணபாதகி.
ஆமா, குணத்தில் சிறந்தவள் குணபேதகி.
அட ஆ
அப்படி குணபேதகியை நாங்கள் மாலையிட்டிருந்த போதும் நான் திருமணம் செய்து இரண்டு மாதம் தான் ஆகுது.
ஆ அட ரெண்டு மாசம்.
உண்மை.
சரிங்க.
அப்படி இருந்தாலும் நண்பா
ஏங்க உங்க தாயா உங்க பொண்டாட்டியோ குணபேதகி, குணத்துல சிறந்தவன்.
குணபேதகை. ஆமா
தாய் தந்தை நல்லா பாத்துக்கிறாங்களா?
நண்பா, என்னுடைய நாட்டில் சொத்தில் குறைவா இல்ல சுகத்தில் குறைவா?
ஆ ஆ எதல்டா குறவா?
என்ன குறை தெரியுமா நண்பா?
என்னங்க? ஆ
என்னுடைய தாயும் தந்தைகள் நண்பா, என்னுடைய தாய் தந்தைகளோ கண் பார்வை இல்லாத பாவிகளடா.
ஆ ஓ, கண் பார்வையில்லை.
ஆமா டேடி, என்னுடைய தாயும் தந்தைகள் வெள்ளை விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு
ஆ சாமி, அட குலதெய்வமா வழங்கப்பட்ட வெள்ளை விநாயகர்.
உண்மை அப்படி வரும் வழியில் இடி மின்னல்கள் ஏற்பட்டது.
ஆ ஆ ஆ
அந்த இடி இடிக்கும் பொழுது கண்ணேத்திரங்கள் பறிபோகிவிட்டது.
ஆ பாவம் பாவம்.
அன்று முதல் இன்று நாள் வரை கண்ணில்லாத பாவிகளாக இருக்கிறார்கள்.
ஆ அடடட.
அப்படி கண்ணில்லாத பாவியா இருந்தாலும் கண்ணுக்கு கண்ணாக என்னுடைய மனைவி குணபேதகை சிறப்புடன் பார்த்துக் கொள்கிறார் என்னுடைய தாய் தந்தை.
ஆ ஆ அப்படி இருக்கணும் சாமி. அப்படி இருந்தா தானே பரவாயில்ல. ஒரு மருமக அப்படி இருந்தா தான் மாமனாரு மாமியாரும் நல்லபடியா வச்சு காப்பாத்துவாங்க.
ஆமா, இந்த ஊர் உலகத்துல என்னுடைய மனைவி தவிர வேற யாருமே இருக்க மாட்டாங்க.
ஆமா சாமி.
அந்த மாதிரி ஒரு குணம்.
அடட.
அப்படி அப்படி குணத்துல சேர்ந்தவ.
ஆ ஆ சரிங்க.
ஆமா, என் தாய் தந்தையை அப்படி கண்ணு கருத்துமா பாத்துப்பா.
இல்ல அப்படியாப்பட்ட பொண்டாட்டி தான்ப்பா தேவை.
உமாப்பா அவ வருவா பாரு, அவள அவளே சொல்லுவா இல்லாம.
ஆ அடடடட.
ஆமா, அதனாலே நண்பா, தினந்தோறும் என்னுடைய தாய் தந்தை பார்ப்பது என்னுடைய வழக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
என் தாய் தந்தை நான் பார்ப்பதாக இருந்தாலும் என் மனைவியை அழைத்து வா, இருவரும் ஒன்றாக சேர்ந்து தாய் தந்தையை பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
போய் வாசிக்கிறோம்.
கேளுங்க மகாஜனங்களே, அபகூதி எப்படி என்றா,
அகோதி என்றால் எப்படா? அகோதி என்றால் ஆறு ஆறுதுடா.
அகோதி எப்படி என்றா, அதான் சீக்கிரம் இன்னும் எப்படி என்றா, தன் மனைவி அழகப்பட்ட குணத்தை சிறந்தவன் குணபாதகி அடைக்கு இப்பொழுது குணபாதகி சபைக்கு வருவா.
யாரது? மாமா கோமாளி.
நானா?
ஆமா,
ஐயோ
அங்கே நானா ஏமாளி.
அம்மா,
அம்மம்மா நாளை குபேரானடா.
மாமா கோமாளி, என் புருஷன் ஏமாளி. அம்மா ஐயோ சண்டால வாங்க.
அண்ணா உமத்தா பூவாளுடா.
ஐயோ அப்பா
பாப்பா ஐயோ பட்டுக்கிட்டாரா
அண்ணா மாமா கோமாளி ஆமாடா நானா ஏமாளி
நானே தான் பூமுருது
அண்ணா ஊரெங்கும் பேரானேட்டா
மாமா கோமாளி
எங்க மரம் ஒழிய வேண்டும், என் புருஷன் சாக வேண்டும்,
செத்தா என்ன மயிரும் நம்மளுக்கு என்ன போச்சு?
எங்க மரம் ஒழிய வேண்டும், என் புருஷன் சாக வேண்டும்,
சாவுட்டு விடு.
கள்ள புருஷன் கட்ட வேண்டும் மாமா கோமாளி.
நீயா முடியுது.
ஆமா நான் கட்டப்படி வாழ வேண்டும் அண்ணா கோமாளி.
ஒழுங்கா ஒரு பத்து ரூபா கொடுத்தா
எங்க மரம் ஒழிய வேண்டும், என் புருஷன் சாக வேண்டும் அண்ணா கோமாளி அண்ணா.
என்னயா
கள்ள புருஷன் கட்ட வேண்டும் அண்ணா கோமாளி. நான் கட்டப்படி வாழ வேண்டும் மாமா கோமாளி.
கண்டிப்பா வாழுவ போ.
ஓ மாமா நீ வருவா. சபைக்கு பணிவார்ந்த வணக்கம்.
பாட்டு எப்படி பாடுறான்னு
ஆ
மாமா கோமாளி இவன் பொறுத்தும் ஏமாளியான்.
ஆ
அவன் அவங்க பொருத்தம் சாகணுமா, அவன் கண்டபடி வாழணுமா?
ஆ ஆ
வாழத்தான் போறான். என்னவா
ஏகே ஏகே
வாயை கழிச்சிட்டு பொட்டி கீழே விட்டுறாத அழுப்ப.
விட்டுட்டா?
ஏகே ஏகே தவுளுக்காரே
ஆ ஆ
வரா வரா உனக்கு தான் பிள்ளை ஓக்கடிக்குது.
ஆ
அண்ணா பொட்டிக்கார அண்ணா,
ஆ சொல்லு பாப்பா, சொல்லு பாப்பா.
உனக்கு பொருத்தம் பார்க்கலாமா?
எங்க குழலுக்கார அங்கிள் உங்களை தாங்கள்
ஆ ஆ
ஐயோ இவனை தாங்கறதான பொம்பளையா பிறந்துக்கிறீங்க.
ஆ ஆ
அப்படியா அண்ணனா
நல்ல பையன் ஐயா.
ஆ
அனலகா தூரி வெம்பலகான்னு
ஆ
கண்ணே தங்கச்சி காத்தால பொம்பளைக்கு
ஏய் தாயேலி
ஆ
வவத்த போடுற கண்டால வத்தவள அறுத்து போட்டா ஒரு ஊரு சனத்துக்கே கறியாவோடா சொல்லி இறமையாட்டம்.
அதுக்கா வந்தே அண்ணா. ஐயோ
ஆனா இவகிட்ட வந்து பார்த்து இவகிட்ட பார்த்து தான் பேசணும்.
லாலிபப் வந்துடாமா
ஆமா.
ஏன்னா அவளை சாய்க்கிறதா தான் மூணு வேளை கறி குழம்போட சோத்த திரும்ப அப்ப கூட நம்ம நாள் ஆகாது.
ஆமா
ஆள் வச்சு தான் சாய்க்கணும். ஆமா
அண்ணண்ணா டேய் நல்லா இருக்கிறியாண்ணா?
நல்லா இருக்கிற நெல்லா இருக்கிற
ஏம்மா, உனக்கு பேசுறதுக்கு ஆள் வேணுமா?
நல்லா. ஆமாடா.
அப்படியே அந்த நந்தவனத்தை சுத்தி பாரு, ஒரு ஒடுக்கல் மோரையும் ஒருத்தர் இருக்கிற
சரி. ஐயோ என்ன சொல்ற
அப்படியே இன்னைக்கு அப்படியே பொறாமையிலே சாவலாயா.
அண்ணண்ணா? நல்லா இருக்கிறியாடி?
நெல்லா இருக்கிறாயா? கொஞ்சம் தண்ணி தான் பத்தல விடுறியா? நெல்ல இருக்கு வேண்டாம்.
வேணுமா அண்ணண்ணா? என்னாட்ட பெண்களை பார்த்தா உனக்கு ஏதோ ஒண்ணு வருமே.
ஆ என்ன நோவா இல்ல நோக்காடா?
ஐயோ நீ காதல பண்ணுபடி சொன்னாங்க, சவந்து போயிடாதடா.
என்ன தோல் மலை ஏறி உக்காந்துக்கிட்டா? ஆ
அப்படி இல்லண்ணா ஒரு சினிமா சாங்ஸ் தான் பாடு.
அட வாங்குறது டோர் அடிச்சு பேசுறது இங்கிலீஷு.
ஐயோ நீ பாடையில போகும்போது நான் பாக்கணுமே.
வண்டி அது நம்ம வண்டி தாயா?
சரி.
மூன்றை கழட்டிக்கா, நான் உள்ள படுத்துக்கிறேன். அப்படி பொறி அடிச்சுக்கிட்டே வாங்க, நான் பாடையில போயிடுறேன்.
ஐயோ நீ எடுத்து விடுற சீக்கிரம்.
அந்த அளவுக்கு வேட்டாதாயா? உக்காரு. பாட்டு அருமையான பாட்டுலாம் பாடுறேன்.
பாடல் பாடுறி, பாடு பாடு.
காட்டுல விளையாடுறது கப்பு தான்,
கம்பு தான்,
காட்டுல விளையாடுறது கம்பு தான்.
கம்பு தான்,
அத காட்டுக்காரன் கட்டுக்கிட்டா வம்பு தான்.
கம்பு தான்.
சீவே மூட்டை சாத்தான் கொண்டதான்,
கொண்டதா?
சீவே மூட்டை சாத்தான் கொண்டதான்.
சரி.
இவ சீலையா தூக்கணும்.
ஐயோ ஐயோ எப்பா
ஒழுங்கு ஒழுங்கிவிட.
நான் ஒண்ணு
எத்தா சூடு வார்த்தை அம்மா.
நான் ஒண்ணுமே சொல்லலையே. குதிங்கால் கெண்டத்தான்.
அண்ணா இந்த பாட்டு எனக்கு பிடிக்கவில்லடி.
சக்கரை இனிக்கிற சக்கரை எப்படி முண்டா?
அப்படி.
ஏ
சக்கரை இனிக்கிற சக்கரை, எறும்புக்கு என்ன அக்கறை? அந்த பக்கம் நிக்கிற, அந்த பக்கம் வந்து நக்கறாங்க.
நல்லா இருக்குமா?
அண்ணா போனால் போகட்டும், அவங்கள போயிட்டு உங்க ஓயா மாப்பிள்ளைய வந்து ஊத்து பாப்பா கூட்டிட்டு வாடாத்தான்.
எல்லாம் வீட்டுக்கு போங்க போற கொடுக்குற காசுக்கு அவ்வாறு வருவாளா? ஏன் எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இதை நான் மிச்சிரு போட்டு இதை நான் காராசேவா?
ஓ வேற லெவல்ல.
ஏன் அப்படி திட்டு திட்டா கிடக்குது?
ஆமா, ரெண்டு வாங்கி தின்னு.
என்ன இதெல்லாம்?
இங்க பாரு,
நல்ல டாக்டரா போய் பாரு ஐயா, கட்டிக்கிட்டுக்கு போகுது. என்ன தைக்கலாம்?
இல்ல கேன்சர்
அதெல்லாம் கும்பஸ்தனடா.
கோயில் மேல இருக்குதே கும்பஸ்தானம்.
என்னது அதெல்லாம்? மார்பகம், மார்பகண்டா.
அது எங்க இருக்கும்?
போய் அவரும் மார்க்கெட்ல கேட்டாருமா
நான் மார்க்கெட்ல கேட்டேன், கிடைக்கலையே.
இங்க பாரு, பெண்களாய் பிறந்த அனைவற்ற பெண்களுக்கு இது கண்டிப்பா இருக்கும்.
சத்தியமாலுமா
சத்தியமாலுமே இருக்கும்டா.
ஐயா?
ஏண்டா?
நானும் போவாத டாக்டர்ல பார்க்காத வைத்தியம் இல்லை.
ஐயோ
என் பிள்ளைய கோயில கோயில கொண்டு போய் சாமியெல்லாம் விட்டு பார்த்து கும்பிட்டாயா.
சரி சரி, என்ன சொல்ற?
ஆண்டவன் என் பிள்ளைய வேலை விட்டுட்டான். என் பிள்ளைக்கு இல்லை,
ஏண்டா பொம்பளையா போன இந்த பிறந்த அனைத்து பேர்களுக்கும் இது இருக்கும்டா.
பொம்பளையா பிறந்தா மூணு வேளை தண்ணி ஊத்தணும், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், டெய்லி அடிக்கடி போட்டு அலாசுறேன்.
அனைத்து பேர்களுக்கும் இது இருக்கும்.
என் பிள்ளைக்கு இல்ல.
ஐயோ சத்தியமா இருக்கும்டா.
குடும்பத்தை குடும்பத்துல எல்லாத்தையும் வந்து கேட்டு பாரு, என் பிள்ளைக்கு கிடையாது.
அந்த ஆயா மேல சத்தியமா இருக்கும்டா.
அதே ஆத்தாமலை சத்தியமா இல்லையா, போவாத டாக்டர்ல பார்க்காத வைத்தியம் இல்ல. நானும் குச்சி எடுத்துக்கிட்டு கூட குத்தி பார்த்துட்டு வேலையா.
உன் பிள்ளைக்கு எத்தனை வயசு?
மூணு வயசு.
விளக்கமாறு வெறி எடுத்து போயிருண்டா புண்டவாயனை கேட்டு போட தெரிஞ்சுக்க.
ஆ
ஏன்னா மூணு வயசுல வருமாடா?
ஊசி போட்ட வராதா?
என்ன தெல்லவாரிக்கு பிறந்த மூணு வயசுல வருமாடா?
வர
என்னடா என்னடா பேச்சு பேசிட்டு இருக்கிற?
மூணு வயசுல வராதா?
ஏ வருண்டா, குச்சி எடுத்துட்டு கொண்டு போய் குத்துறவ.
அதையும் குத்தி பார்த்துட்டு வேலையாகலையே.
இங்க பாரு, ஈரெட்டு தக்க பதினாறு பருவமகையானாதான் வரும்.
இதுக்கோசரம் நான் ஈரோடுக்கு போய் குடியிருக்கணுமா? சங்கரியை விட்டுட்டு?
அப்படி இல்லைன்னா கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவத்துக்கு வரணும்.
ஆ அட அப்பனா சந்தைக்கு கூட்டிட்டு போகணும் செனை பண்றதுக்கா?
ஆ ஏ அதுக்கா கூட்டிட்டு போவாங்க.
ஆ
பதினெட்டு வயது ஆனா அவங்களே தன்னை போல வந்துருவாங்க.
அது அதே சிறந்தி மாதிரி புடைக்கும், நாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஏயா பதினெட்டு வயசு ஆனால் தான் வரும்னு சொல்றேன் பிள்ளைக்கு.
ஏடா அப்படி அழிஞ்சு போற? ஆமா.
எங்க ஆயா என்ன பாவம் பண்ணா தொண்ணூத்தேழு வயசு டீ தூள் பையனை தொங்குது.
ஏன் என்னடாச்சி?
அது உங்க தாத்தனை கேட்கணும் போய்.
எங்க ஆயாளுக்கு உங்களுக்கெல்லாம் முதுகு சோப்பு போட்டு ஆறு போடுவாங்க, இல்லைன்னா அப்பா அம்மா போடுவாங்க யாருனாச்சும் பெத்த பிள்ளைக்குன்னு.
என் புருஷன் போட்டு விட்டுவாரு, யாராச்சும் போட்டு விடுவாங்க. ஆ ஆமாடி.
எங்க ஆயாளுக்கெல்லாம் யார் துணியும் அவ்வளோ எதிர்பார்க்க மாட்டான்.
பின்ன
பின்னால செவுத்துல சோப்பு போட்டுக்குவா, இதை தூக்கி பின்னால போட்டாலும் அதே தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்குவா. திமுக்கு திமுக்கு திமுக்குன்னு.
நீ எல்லாம் அழிஞ்சு போயிடாதடா.
சங்கையில வந்து கோவிந்தராஜ் கோமாளி வீடு எதுன்னு கேட்டா தெரியாது. ஆமா, இங்க கோவிந்தராஜ் கோமா கோமாளி பாட்டி விட்டு வீடு எதுன்னு கேட்டா கரெக்டா சொல்லி விடுவாரு.
ஏன் ஏன் அப்படி சொன்னா கேக்குறாங்க?
முத முதல்ல சங்கிரியிலேயே முளைக்கு லக்கேஜ் வாங்கின குடும்பம் எங்க குடும்பமா தான் இருக்கும். கவர்மெண்ட் பஸ்ல கூடையில போட்டு அமுத்தி கொண்டு போறாயா, சும்மா இல்ல.
ஐயோ அப்பா.
ஆமா, அவளுக்கெல்லாம் சாக்கு போய் தைச்சு போட்டுக்கிற நாய் நெக்கி குடும்பம்.
அண்ணா பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சரிடி முண்டை,
டேய் பல்ல அப்படியே பேத்து போடு தெரிஞ்சுக்க.
ஏ பல்ல புடுக்கிற டாக்டர் செத்து போன முண்டைத்தான்.
என்ன முண்டங்கிற?
ஏய், ஏன்டா அவனை பார்த்து முண்டைங்கிற? செட்டு வாத்தியார் எப்ப சாவுறாரோ அப்பதான் அவன் முண்டையாவா?
இவன் ரெண்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து பேசிட்டு இருக்கிற பாவம்.
அண்ணா பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
தங்கச்சி சரி ஆயா, மேல கையை கேட்ட சாவர மாதிரி இருக்குது.
ஏண்டா
மேல கை வைக்காதம்மா, பிளேட் வச்ச கை அப்படி
நீ மூடுறா, ஏன்டா என்னை இப்படி ஒத்திரி பண்ணிக்கிட்டே இருக்கிற?
எதுக்கு நான் எதுக்கு நான் பிளேட் வைக்கிறாங்க?
வீட்டுல வச்சாங்க, பிளேட் வச்சிட்டாங்க.
அடக்கடவுளே.
சோளக்காட்டுல பத்து பேர் அடிச்சாங்க.
என்னைக்கு சிரிச்சிட்டு இருக்கிறானா இங்க வீட்டுல போனவங்களுக்கு கூட அதை பார்த்துக்கிட்டு தெரியல. நம்மளுக்கு ஏழுலையும் சனி இல்லை, எட்டுலையும் சனி இல்லை, இந்த செல்லுல தான் நம்மளுக்கு சனி இருக்குது ஆயா.
அண்ணா
அது யாரு? கோவிந்தராஜால.
அண்ணா இன்னும் நாட்டுக்கு நாடு தெய்வலோகத்தில் கூடினார், இந்த பூலோகத்தில் கூடினார்.
மகாநாடு வியாபார சபை, அழகிய ராஜா முனிமார் சபை, அப்பார்கள் அருபெரு தாய்மார்கள், சிறியோர் பெரியோர், பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள்.
ஆணாக பிறந்துட்டு அப்பன் மார்களோ பெண்ணாக பிறந்து பள்ளிக்கு செல். நல்லா விளக்கு மாத்திரம் அடிச்சு வேற பேர் வச்சது என்னடா உனக்கு?
விளக்குமாறு கொண்டாந்துக்கிட்டு அடிக்கிறதுக்கு
கட்ட கடை வாங்கி கூட அடிச்சு போடுவேன் நாம.
அப்ப உங்ககிட்ட விளக்குமாறு வாங்குறது கூட காசு இல்ல.
அண்ணனா, ஆணாக பிறந்த அப்பன்மார்களோ பெண்ணாக பிறந்த அரும்பெரும் தாய்மார்களோ இன்னும் பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவிகளோ சிறியோர் பெரியோர் கடலலை போல் சூழ்ந்துள்ளார்.
தங்கச்சி. அப்பார்கள். ஆ.
அவருடைய சார்பாகவோ என்னுடைய சார்பாகவோ கலைமகள் கவிஷ் நாடக சபா கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ. ஆ.